ஏய் வட்ட செருப்பு கடிக்காதுன்னு தான் சொன்னேன். பட்டாசு கைப்புறோம் நடிக்கிறத பாரு. ஏ செப்பலை கடிச்சு போட்டினியா நீ ஃபஸ்ட்டு எந்த வீட்டில் இருந்தே அந்த வீட்டில் போய் விட்டு வந்துடுவோம். கேமரா பார்த்து செக் பண்ணி நீ எந்த வீட்டில் இருந்தே அந்த வீட்டில் விட்டுருவேன். அதனால் செப்பல் வந்து நீ என்ன பண்ணுற, கடிக்காதுக்கணும், சரியா? நீ பழைய வீட்டுக்கே போறியா? சொல்லு, பழைய வீட்டுக்கு போறியா? இங்கே இருக்கிறியா? ஆ, அப்படின்னா செப்பல் கடிக்காத இருக்கணும், புரியுதா? ஒரு செப்பல் வாங்கினது கூட்டான விட முடியல என்னால். இப்போ தான் சீச்சி போட்டேன் உனக்கு. அடக்க ஒடுக்கமாக வீட்டில் இருந்தால் இரு, இல்லைன்னா நீங்கள் பழைய வீட்டுக்கு போயிடணும். எங்கே போய் ஒழிச்சிக்கின? பட்டாசு கிளப்பிடுவேன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியேன்.